இந்த உலகத்தில் 5 சக்திகள் தான் உயர்ந்தவை. ஆக அந்த பேரின்பத்தை அடைந்தவர்கள் சிற்றின்பத்தை விரும்ப மாட்டார்கள். ஒரே நோட்டு பணம் தான், ஆனால் சித்தர்களுக்கு கோடிக்கணக்கில் வச்சாலும் அது குப்பை தான். பிரம்மம் என்றால் இறை பொழுது. அதில் என்ன நல்ல நேரம், இது கெட்ட நேரம், அதெல்லாம் sidhargal வந்து சித்தர்களுக்கு பேரே இல்லைங்க. பாம்போடு விளையாடியதால் பாம்பாட்டி சித்தர், அழுக்கை எடுத்து கொடுத்ததால் அழுக்கு சித்தர். சில பேருக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காமலே போயிடும். ஏன்னா அவங்க தேட மாட்டாங்க. நான் 1,24,000 பேர் இருக்காங்க. யாரை வழிபட்டாலும் சரி.
Arrow Divine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட இணைந்திருக்கிறார் mooligai sidhar ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா.
ஐயா, இப்போ வந்துட்டு sidhargal அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்துட்டு எல்லாத்தையுமே துறந்துட்டு அவங்க வந்துட்டு முக்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. எனக்கு என்ன கேள்வினா, இந்த உலகத்துல வந்து நம்ம இன்பமா இருக்கிறதுக்கு, சந்தோஷமா இருக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. பணம் வச்சுக்கிட்டு நம்மளால என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆனாலும் ஏன் sidhargal வந்துட்டு இது எல்லாத்தையுமே துறந்துட்டு நான் வந்து முக்தி அடையணும், நான் வந்து சித்தத்திலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வழியை வந்து சூஸ் பண்றாங்க. உதாரணத்துக்கு sidhargal மார்க்கத்திலேயே எடுத்துட்டா பட்டினத்தார்னு இருக்கார். அவருடைய வரலாறு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு பெரிய செல்வந்தர். அவர்கிட்ட இருக்கிற பணத்துக்கு அவர் இந்த உலகத்துல அனுபவிக்காததுன்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே அனுபவிக்கலாம். அவ்வளவு இன்பங்களை விட்டுட்டு அவர் ஏன் வந்துட்டு சித்தத்தை வந்து சூஸ் பண்ணாரு, சித்தரா இருக்கணும்னு சூஸ் பண்ணாரு? அப்படி அதுல என்ன இன்பம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வழியை வந்து எடுத்தாரு.
சிற்றின்பம் பேரின்பம் என்ற ஒன்று உண்டு. சிற்றின்பத்தை எல்லோரும் அனுபவித்திருப்பார்கள்.
ம்.
ஒரு தேகத்தில் கிடைக்கும் இன்பம் சிற்றின்பம். இந்த தேகத்தின் ஒவ்வொரு செல்களுக்கும் அதே இன்பம், மில்லியன் கணக்கான இன்பம் ஒரே சமயத்தில் கிடைத்தால் அது பேரின்பம். தேகம் ஒன்றில் கிடைக்கும் இன்பம் சிற்றின்பம். ஆணும் பெண்ணும் இணைய கிடைக்கும் இன்பம் சிற்றின்பம். ஒரு உடம்பின் ஒவ்வொரு செல்களும் மில்லியன் கணக்கான செல்கள், அந்த ஒவ்வொரு செல்களும் அத்துணையும் ஒரு சேர அந்த இன்பத்தை அனுபவித்தால் அதுதான் பேரின்பம். சித்தர் பெருமக்களுக்கு அந்த இன்ப நிலை வந்துவிடும். இந்த உடம்பில் கிடைக்கும் இன்பம், இந்த உலக சுகத்தில் கிடைக்கும் இன்பத்தை புறந்தள்ளி பேரின்பத்திற்கு, அதாவது பிரம்மத்தை நேரடியாக கண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த பேரின்பத்திற்கு இணையாக இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அதனால தான் எத்தனை செல்வங்களை சேர்த்தாலும் sidhargal அதை வந்து, மனிதனுக்கு ஒரு நோட்டு 1000 ரூபாய் நோட்டு, 2000 ரூபாய் நோட்டும் அதுக்கு ஒரே நோட்டு பணம் தான். ஆனால் சித்தர்களுக்கு கோடிக்கணக்கில் வச்சாலும் அது குப்பை தான். அதை குப்பையாகவே பார்க்கும் திறமை அவர்களுக்கு உண்டு.
மனுஷனுக்கு அதை பணமாக பார்ப்பான். நம்ம அதை பார்த்தா பணம் கிடக்குது, எனக்கு நல்ல லக்கு என்று போயிடுவோம். ஆனால் சித்தர்கிட்ட கோடி கணக்கில் கொண்டு வந்து வச்சாலும் அதை குப்பையாக தான் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையை பட்டினத்தார் அடைந்தார். அதாவது பெரிய இன்பம், பேரின்பம். பிரம்மத்தை காண்பது சொல்லவே முடியாது. அதை அந்த பிரம்மத்தினுடைய தரிசனத்தை கண்டால் அந்த இன்பம் எப்படி இருக்கும் என்பதற்குத்தான் இந்த மில்லியன் கணக்கான செல்களினுடைய ஒவ்வொரு உடம்புக்கும் கிடைச்ச இன்பத்தை ஒவ்வொரு செல்லுக்கும் கிடைச்சதுன்னா எப்படி இருக்குமோ அதுதான் பேரின்பம். அதை அளவிட முடியாது. அப்படிப்பட்ட பேரின்பத்தை சுவாசித்தவர்கள் சிற்றின்பத்திற்கு வரமாட்டார்கள். இந்த உலக வாழ்க்கைக்கு அதை ஒதுக்கி தள்ளிட்டு எனக்கு பேரின்பமே போதும்னு உட்காந்துக்குவாங்க. உதாரணத்துக்கு எங்க வேட்டைக்காரமுதுரை திருவாரூர் அழுக்கு சுவாமிகள், ஏன்னா அவர் என்னை ஆட்கொண்டதால் தான் அவரை பற்றிய செய்திகளை இவ்வளவு சொல்ல முடிகிறது. என்னை அவர் ஆட்கொண்டதற்கு பிறகுதான் எனக்குள்ள இவ்வளவு மாற்றமும். அவர் வேட்டைக்காரம்புதூரில் அப்படி காலார மாலை வேளையில் நடந்து வருவார். அந்த ஊரில் மிகப்பெரிய நிலபுல ஜவான்தார். நடந்த உண்மை. மாட மாளிகைகள் அந்த காலத்திலே 1918, 17 இந்த காலங்களில் 19ல சமாதி ஆகிறார். அதற்கு முன்னாடி அப்படி காலார நடந்து வருவார். நடந்து வரும்போது ஒரு பெரிய செல்வந்தன், வெளிநாட்டு சரக்கு, மாது மது எல்லாம் நண்பர்களோடு அந்த களியாட்டம் போட்டு கொண்டிருப்பார். இவர் காலாறு நடந்து வருவார். அப்போ அந்த வீட்டில் அந்த கவுண்டர் சொல்றாரு, நான் எல்லா இன்பத்தையும் அனுபவித்து விட்டேன் என்று சொன்னார். இவர் ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு, எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டியா, சரி சரி என்று போறாரு. இன்னும் நீ பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாரு. திரும்பி அடுத்த நாள் வர்றாரு, இதே சொல்றாரு. ஒரு நாள் நேரா இந்த திருவாரூர் அழுக்கு சுவாமிகள்ங்கிறவர் நேரா அந்த பெரிய செல்வந்தரினுடைய தலை மேலே போய் கை வச்சாரு. அப்படியே சரணாகதி அடைஞ்சு கண்களிலிருந்து பொல பொல பொலன்னு தண்ணி, இந்த இன்பத்தை நான் இன்னும் அனுபவிக்கவே இல்லை, இப்பொழுதுதான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்ப அதுக்கு முன்னாடி உலகத்தில் எல்லா இன்பத்தையும் அனுபவித்து விட்டேன், விலை உயர்ந்த மது, மிகப்பெரிய மாது எல்லாவற்றையும் அனுபவித்தவர், நான் அனுபவிக்காதது எதுவுமே இல்லை என்று சொன்னவர். இவருடைய கோமணம் கட்டிய திருவார் திரு அழுக்கப்பன் வெறும் கோமணத்தை மட்டும்தான் கட்டிட்டு இருப்பார், அழுக்கோடு இருப்பார். அவர் போய் கையை வச்ச உடனே அப்படிப்பட்ட பேரின்பத்தை நான் இதுவரை அனுபவித்ததே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் அந்த கோவிலுக்கே எழுதி வச்சுட்டு அவரும் தன்னுடைய வாழ்க்கையை கடைசி வரைக்கும் அவருக்காக அரும்பணியாற்றி மறைஞ்சிடுறாரு. ஆக அந்த பேரின்பத்தை அடைந்தவர்கள் சிற்றின்பத்தை விரும்ப மாட்டார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று.
இப்போ வந்து சித்தர்கள வந்து நாம வந்து வழிபடுறோம். அவர வழிபடும்போது அவருக்குன்னு ஏதாவது ஒரு நல்ல நேரம், இந்த சில பேர் சொல்லுவாங்க, பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு நீங்க பெண்கள் எல்லாரும் விளக்கேத்துங்க, அத பண்ணுங்க, இத பண்ணுங்க, நிறைய விஷயம் சொல்றாங்க. ஹோரைகள கணக்கெடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நேரம் காலங்கள கணக்கெடுத்துக்கிறாங்க. அப்போ சித்தர்கள வழிபடணும் அப்படின்னா, நல்ல நேரம், இல்ல ஹோரைகள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பார்த்து நம்ம வழிபடணுமா?
பிரம்ம முகூர்த்தம், பிரம்மம் என்றால் இறை பொழுது என்ற ஒன்று சொல்லப்படுகிறது.
ம். ஆமா.
3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும்.
ம்.
அந்த நேரத்தில் இறைவனை மட்டுமல்ல, எந்த செயலை செய்தாலும் அது விளங்கும். இறைவனை வழிபட்டால் இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
மற்றபடி நாள் என் செய்யும், கோள் என் செய்யும், நமக்குள்ள எல்லாம் உள்ள இருக்குது. காலம் கனிந்துதான் பூமியே உருவாகி இருக்கிறது. சூரியனிடமிருந்து பிரிந்த துண்டுகள் தான் இந்த 9 கோள்களும். காலம் கணிஞ்சதுனால தானே பூமியே உருவாகிருக்குது.
ஆமா.
அதில் என்ன நல்ல நேரம், இது கெட்ட நேரம், அதெல்லாம் sidhargal வந்து அதுக்குள்ளே வர்றதே இல்லை. திதியை பார்க்கறது இல்லை, நட்சத்திரங்களையும் பார்க்கறது இல்லை. நம்ம ஆளுக்கு தான் இவர் இன்ன நட்சத்திரம், இவர் இன்ன திதி, இன்ன ராசி. sidhargalுக்கு நாளும் கோளும் கிடையாது. நாதன் உள்ள இருக்கிறாருன்னு அவர் தனக்குள்ள சுடர் விட்டு பிரகாசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதுங்க நாளும் கோளும்? sidhargalுக்கு பேரே இல்லைங்க. பாம்போடு விளையாடியதால் பாம்பாட்டி சித்தர், அழுக்கை எடுத்து கொடுத்ததால் அழுக்கு சித்தர், விசிறியோடு விளையாடிட்டு இருந்தனால விசிறி சுவாமிகள், மிளகாய் பொடி போட்டதுனால மிளகாய் பொடி சித்தர், மிளகாய் பூசினதுனால மிளகாய் சித்தர், மூட்டையை தூக்கிட்டு இருக்கிறதுனால மூட்டை சுவாமிகள், அழுக்கை எடுத்து கொடுத்ததுனால அழுக்கு சுவாமிகள். காரண பெயர் தானே, பெயரே காரணம் என்றால் அவர்களுக்கு நாளும் நட்சத்திரமும் கோளும் என் செய்யும்.
<laughs>
பிரம்மம் முகூர்த்தம் என்று சொல்லிவிட்டீர்கள். பிரம்மம் என்றால் இறை பொழுது.
ஆமா.
பஞ்சபூதத்தை படைத்த அந்த இறையின் தருணமாக 3 மணியிலிருந்து 5 மணி வரை. ஏன்னா அந்த நேரத்தில் எந்த தீங்கும் இருக்காது. ஆனந்த அலைவரிசை. சூரியன் தன்னுடைய கதிர்களை கதிர்வீச்சு புறப்பட்டு மேலே வரக்கூடிய தருணம் 3 to 5. ரொம்ப ரம்மியமான சூழல், மனதுக்கு இதம். அந்த நேரத்தை நல்ல நேரம்னு சொல்லலாம்.
<clears throat>
மற்றபடி எல்லா நேரங்களிலும் sidhargalஐ வழிபடலாம், எல்லா நேரங்களிலும் தீபத்தை ஏற்றலாம். நாளும் கோளும் ஒன்றும் செய்யாது, நாதன் நமக்குள் இருக்கையில்.
அப்போ வந்து நம்ம இப்போ இங்க இருக்கிற இடத்துல இருந்தே நமக்கு புடிச்ச சித்தர வந்து நம்ம நினைச்சுக்கிட்டா, அவர் கண்டிப்பா நமக்கு அருள் குடுப்பார்.
கண்டிப்பா இந்த சித்தரை தான் வழிபடணும் இல்லை, எல்லா sidhargalும் ஈக்குவல். ஏன்னா 1,24,000 பேர் இருக்காங்க. யாரை வழிபட்டாலும் சரி, sidhargal, மகான்கள், யோகியர்கள், ஞானியர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ, நீங்க ஒருத்தர் மட்டும் உளமாற நேசித்து நீயே கதி அப்படின்னு உட்கார்ந்துட்டோம்னா அவங்களுடைய அருளலை நிச்சயமாக கிடைக்கும்.
சரிங்க ஐயா. இப்போ வந்து நெறைய பதிவுகள்ல பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சித்தர் பேர சொல்றாங்க. சித்தர் பேர சொல்லிட்டு, இந்த ராசிக்காரங்க, இந்த நட்சத்திரக்காரங்க, இந்த சித்தர வணங்குனீங்க அப்படின்னா, நீங்க ஓஹோன்னு வருவீங்கன்னு சொல்றாங்க.
எந்த ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டது? நம்மை போன்ற ஆசை பிடித்த ஒரு மனிதன் தானே சொல்றான்.
ஆமா.
மூட பழக்க வழக்கத்துக்குள் விழுந்து புரண்டு கிடக்கும் ஒருவன் தானே சொல்லுகிறான்.
ம்.
ஆக நான் சோதிடக்காரர்களை ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை, அவர்களோடு தர்க்கமும் செய்ய முடியாது. உண்மை என்னவென்றால் சித்தர்களுக்கு நேரமும் காலமும் கிடையாது.
கிடையாது.
இன்ன ராசிக்காரர், இன்ன லக்கணக்காரர், இன்ன திதிக்காரர் என்றெல்லாம் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை சித்தர்களிடத்தில்.
இப்போ வந்து என்னன்னா, sidhargal வந்து எனக்கான sidhargal. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு sidhargal இருப்பாங்க. ஆனா சரியான சித்தர வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நம்ம அவங்கள தேடி போணுமா? இல்ல அவங்களே நம்மள தேடி வருவாங்களா? இவர் தான் எனக்கான சித்தர் அப்படின்றத நாம வந்து எப்படி உணர முடியும்?
கண்டிப்பா எல்லோருக்கும் எல்லா தருணங்களிலும் எல்லா குருக்களும் கிடைத்து விட மாட்டார்கள். நாம தேடி போனாலும் இப்ப கிடைக்காது. ஒரு 30-35 வரைக்கும் இந்த வயதின் தாக்கம் தான் இந்த உடம்புல வேலை செய்யும். அப்ப எத்தனை போதித்தாலும் எத்தனை எடுத்து சொன்னாலும் உங்கள் மனம் அதில் லயிக்காது. குழந்தை குட்டிகள் இதெல்லாம் பெற்றெடுத்து கொண்டு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருகிற போதுதான் ஐயனே நீ எங்கே இருக்கிறாய் என்று தேடுவோம்.
ம். <clears throat>
அடர்ந்த வனத்திலா, ஓடும் நதியிலா, பனி மலையினிலா, அருவியினிலா, தென்றல் காற்றினிலா தேடுவோம். அப்புறம்தான் உங்களுக்கு நம்ம சொல்றது புரிய வரும். அதன் பிறகு உங்களுக்கு குருவும் தன்னை போல அமைவாரு. உங்களுக்கு ஒரு ஈர்ப்புக்குரிய ஒரு சித்தரின் அருளும் கிடைக்கும். எல்லாருக்குமே அது கிடைக்கும். சில பேருக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காமலே போயிடும். ஏன்னா அவங்க தேட மாட்டாங்க, தேட மாட்டாங்க. தேடினாத்தான் இறையாகட்டும் அல்லது தெய்வத்தன்மை பொருந்திய சித்தர்களாகட்டும் அவர்கள் எல்லாம் கிடைப்பார்கள்.
சரிங்க ஐயா.
90 விழுக்காடு உங்கள் மனம் அப்படிப்பட்ட ஒரு சக்தியை தேடுமானால் 10% அந்த சக்தியும் உங்களை நாடி வரும். அதுதான் இந்த சின்மயம். இந்த பாருங்க, இந்த விரலை இணைச்சு பாருங்க. 90 விழுக்காடு இது காற்று ஜீவாத்மா நம்ம, இது நெருப்பு பரமாத்மா அருள் பெரும் ஜோதி.
ம்.
தேடுது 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 தேடுது. கட்டை விரல் 10% மேல வராம இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை அடைய முடியாது. இதுதான் தத்துவம். இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். எல்லாமே தத்துவத்தின் அடிப்படையில் தான் சித்த இலக்கியம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்துவம் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கு. இதை சின்மய நிலையை அடையணும்னா இறையை நீ தேடு, 90 விழுக்காடு தேடு, 10 விழுக்காடு இந்த இறை உன்னை நோக்கி நகரும் என்கின்ற ஒப்பற்ற உண்மைதான் இது. செஞ்சு பார்த்தீங்கன்னாலே இப்பவே தெரியும்.
ம். sidhargal வந்து யாரை நோக்கி தவம் செய்கிறாங்க? இறைவனை நோக்கியா? இல்ல பிரபஞ்சத்த நோக்கியா? இல்ல இந்த உலகத்துல எதை நோக்கி அவங்க வந்து தவம் செஞ்சு தன்னுடைய ஆனந்தத்த வந்து அடையறாங்க?
உங்கள் கேள்வியிலிருந்து சற்று விலகி நிற்கிறேன்.
இந்த உலகத்தில் 5 சக்திகள் தான் உயர்ந்தவை. நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு.
நிலம், காற்று, நெருப்பு.
இந்த 5 இல்லால் உலகத்தில் வேற ஒன்றுமே கிடையாது. இந்த ஐந்தையும் படைத்தது ஒரு சொரூபம். இப்ப there will be a role model. Sorry, ஆங்கிலத்தில் இருந்துச்சு.
<laughs>
ஒரு ஒன்றை படைக்கணும்னா ஒரு ரோல் மாடல் வேணும்.
ம்.
பறவையை கண்டான், விமானம் படைத்தான்.
ம்.
தண்ணி ஒரு டிராப் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணினா என்ன? No shape, no colour. இது இல்லைன்னா உலகத்தில் ஒன்றுமே இல்லை. இதை முதன் முதலாக உருவாக்கிய சக்தி தான் சூப்பர் natural பவர்.
ம்.
பஞ்சபூதத்தை படைத்த ஒரு சக்தி, கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபம். அதை நோக்கிய தவத்தை, அந்த பிரம்மத்தை நோக்கிய தவத்தை தான் sidhargal பார்த்து கொண்டிருப்பார்களே தவிர நீங்கள் சொல்லுகின்றார் போல அல்ல.
ம்.
கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபம், உருவம் இல்லை, வடிவம் இல்லை, ஆண் அல்ல, பெண் அல்ல, அழி அல்ல, எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய சக்தியை பிரம்மத்தை பற்றிய நிலையிலே உனக்கு முன்னால் நான் தூசு, கை கட்டி வாய் புதைத்து நிற்பரே. எப்படிப்பட்ட சித்தரும் யாருக்கு முன்னால? பிரம்மத்திற்கு முன்னால். ஸோ கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபமாகிய இறையை
இப்போ வந்து sidhargal வந்து ஜீவசமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமும் அவங்கள வந்துட்டு நம்மளால பார்க்க முடியுமா? அவங்க நம்ம கண்ணுக்கு தெரிவாங்களா?
கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. பல அதிசயங்கள் நடக்கும்.
ம்.
சில பேர் இந்த மந்திர சக்தியை வச்சுட்டு நாக்கிலிருந்து லிங்கம் எடுக்கிறது, அப்படி விபூதி எடுத்து கொடுக்கறது, அதெல்லாம் பிளாக் மேஜிக்.
ம்.
அதெல்லாம் சித்தர்கிட்ட வேலை செய்யாது.
ம்.
அதை வைத்து மனிதர்களை ஏமாற்றலாம், பிரம்மத்தை ஏமாற்ற முடியாது. ஆக உண்மையாக அவரை தரிசிக்க வேண்டும் என்று தவம் இருந்தால் 90 விழுக்காடு நீங்கள் தேடினால் இந்த நிலையை அடையலாம் என்று சொன்னேன். 90 விழுக்காடு எல்லாத்தையும் விட்டு போட்டு 90 விழுக்காடு இறைவனை பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணமே தாக்கமாக நோக்கமாக இருக்கிற போது அவர்கள் உங்களுக்கு தரிசனம் கொடுப்பார்கள். 10% அவர்களே உங்களை நோக்கி வருவார்கள். இறைவனுக்கும் பொருந்தும், இறைத்தன்மை கொண்ட சித்தர்களுக்கும் பொருந்தும்.
சித்தர்களும். <clears throat>
கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபம் என்கின்ற மகா பிரம்மம் தான் இறை. உருவமில்லை, வடிவமில்லை.